வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை புலியகுளம் கிராமத்தில் உள்ள தூய புனித அந்தோணியார் ஆலயத்திற்கு திரண்டு வந்த கிறிஸ்தவ மக்கள். சிலுவை பாதையில் கலந்து கொண்ட கிறிஸ்தவ மக்கள் தூய புனித அந்தோணியாரிடம் மனமுருகி பிரார்த்தனை. காலை எட்டு மணி முதல் துவங்கப்பட்ட பிரார்த்தனை ஜெபக்கூட்டம் மதியம் வரை நடைபெற்றது. அதன் பின்னர் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை தொடர்ந்து கிறிஸ்தவர்களின் பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. அதன் பின்னர் MEDIA 24 TAMIL செய்திச் சேனலுக்கு திரண்டு வந்திருந்த அன்பிற்குரிய கிறிஸ்தவ மக்கள் தூய புனித அந்தோணியாரின் வரலாற்றையும் அந்தோணியாரின் சக்தியையும் பறைசாற்றி வேண்டும் வரமும் அருளும் அருமை அந்தோணியாரின் சாட்சிகளாக MEDIA 24 TAMIL செய்திச் சேனலுக்கு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டியளித்தனர்.
என் பேர் அந்தோணி அம்மாள். நான் புளியகுளம் பங்கை சார்ந்தவன். எங்களுடைய அன்பியத்து பேரு செசிலியம்மாள் அன்பியம், யோவான் மண்டலம். நாங்கள் இது பரம்பரையாக இந்த ஊரில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த புனித தலத்தில் வந்து அநேக மக்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து புனித வெள்ளியப்போ பல பரிபூர்ண பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மக்களும் வந்து ஒவ்வொரு ஸ்தலம் படிக்கும்போது உருக்கமா படிப்பாங்க. அந்த உருக்கமா படிக்கும்போது ஆண்டவருடைய திருப்பாடுகளை நினைவு கூர்ந்து ஒவ்வொருவரும் கண்ணீரோட அழுது ஜெபம் பண்ணி அந்த பாடுகளை எல்லாம் நாங்க படிப்போம். இன்னும் மாலை நேரத்துல திருச்சடங்கெல்லாம் இருக்குது. அநேக பங்குல இருந்தெல்லாம் இங்க இந்த அன் புனித அந்தோணியார் ஆலயத்துக்கு வந்து இந்த திருச்சடங்குல கலந்து கொள்ளுவாங்க. ஆனாலும் இந்த புனித அந்தோணியார் ஆலயத்துக்கு வந்தவங்க ஒரு நாளும் வீணாக போனதில்லை. வேண்டின வரம் புனித அந்தோணியார் கொடுப்பாரு. மாதா வாயிலாகவும் இயேசு சுவாமி வாயிலாகவும்.
இந்த புனித தலத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. தொன்று தொட்டு இந்த புனித அந்தோணியார் வந்து பல மக்களுக்கு இந்து, கிறிஸ்துவ, முஸ்லீம், ஜாதி, மத, இன வேறுபாடின்றி இந்த அருள் தலத்துக்கு வருவாங்க. எங்களுடைய பங்கு தந்தையும் அதற்கு தகுந்த மாதிரி மக்களை வழிநடத்தி கொண்டு போறாரு. ஒவ்வொரு மக்களையும் அவருடைய அன்பினாலும் ஆதரவினாலும் இந்த புளியகுளம் பங்கை வழிநடத்தி கொண்டு போறாரு. எங்களுடைய பங்கு தந்தை மிகவும் அன்பானவர், பொறுமையுள்ளவர். இந்த ஒரு வருட காலமாக அவர் இந்த பங்குக்கு அநேக நன்மைகளை செய்து மக்களை வந்து இந்த திருத்தலத்திற்கு அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவர் மூ அவர் ஜபத்தின் வழியாகவும் ஆன்மீக காரியங்கள் வழியாகவும் இந்த பங்கு தலத்தை இன்னும் மேன்மைப்படுத்துவார்.
ரைட், போதும் போதும் போதும். நீ மதிய வணக்கங்க. நாங்கள் இந்த புளியகுளத்தை சேர்ந்தவங்க. சபர்வளை ரோடு ஏரிமேடுன்னு சொல்லுவாங்க. எங்களுடைய மண்டலம் வந்து யோவான் மண்டலம். எங்களுக்கு ஒவ்வொரு மண்டலம் பிரிச்சிருப்பாங்க. அதில் நாங்கள் வந்து யோவான் மண்டலத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு இந்த நாற்பது நாள் எங்களுக்கு கொடுத்து கொடுத்துருக்கிறவங்களுக்கு எங்களுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு தவக்காலம் எங்களுக்கு நியமிக்கப்படுகிறது. இந்த தவக்காலம் வந்து நாங்கள் ஒரு பரிசுத்தமான நாட்களை எல்லா ஆலயத்திலையும் நடத்துகிறாங்க. ஆனால் எங்களுடைய அந்தோனியார் பங்குல ஒரு சிறப்பு மிக பங்கு என்னன்னு கேட்டோம்னா, எல்லா பங்குல இருந்து இங்கே வந்து இந்த தவக்காலத்தை வந்து பங்கேற்றுக்குவாங்க. அப்போ பங்கேற்றுக்கும் போது இந்த புனித வெள்ளி என்பது ஒரு பரிசுத்தமான நாள். இந்த புனித வெள்ளியிலிருந்து நாளை கடவுளுடைய உயிர்த்தெழுதல் முன்னேற்றத்திற்காக இந்த புனித வெள்ளியை இறப்பின் நாளை நினைவு கூர்ந்து அவர் பாடுகளையும் அவர் பாவங்களிலிருந்து எனக்கு நம்மளுக்காக பாவங்களை செய்து நம்மளுடைய பாவங்களை விடுவிக்க தன் உயிரையே மாய்ச்ச கடவுளாக இயேசு கிறிஸ்துவின் எங்களுடைய கிறிஸ்துவ மதம் என்பதற்கு அல்ல, எந்த வித மதத்திலும் இணைந்து எல்லா கூடிய மக்களும் செய்யக்கூடிய இந்த யோவான் மண்டலத்துல எங்களுக்கு சிறப்பு மிக்க எங்களுக்கு சகோதரியுமான எங்களுக்கு ரொம்ப ஊக்குவிக்குவாங்க. எல்லா விதத்திலையும் முன்னேற்றமாக கொடுத்த அந்தோனிமா என்கின்ற அவர்கள் சகோதரிக்க நாங்கள் எல்லாரும் ஒரு யோவான் மண்டலத்துல ஒரு பெரிய சாதனையை செஞ்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு புனித வெள்ளி திருநாளை நாங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த தினத்துல மரித்த நாளை நாங்க கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் எங்களுக்காக உயிர் விட்ட நாளே நாங்கள் நினைவு கூறும்படியாக இந்த நாள் நாங்க எல்லாருமே ஆலயத்துக்கு வந்து ஆண்டவருடைய உயிர்த்தல், ஆண்டவர் எங்களுக்காக உயிர் விட்ட நாளை நாங்க எல்லார் மத்தியிலும் நாங்க கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து எங்களுக்காக மரித்து எங்களுடைய பாவங்கள், எங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் இந்த நாளிலே சிலுவையில வெற்றி சிறந்திருக்கிறார். அவருடைய நாமம் எப்பொழுதும் மகிமையா மகிமைப்படுவதாக.
நாங்கள் இங்கே குடி வந்தபோது இந்த அந்தோணியார் கோயில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து எல்லா மதத்தினரும் வராங்க. இவர் பேர் வந்து இயேசு கிறிஸ்துடைய கையில் ஏந்தின பேர் பெற்றவர் இவர். அதனால இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புற்று இருக்கிறது. இங்கே வருபவங்க ஒருபோதும் கைவிடாம ஒரு வெறும் கையோடு போனதே இல்லை. அதனால இந்த கோயில் பெரிய விதமாக ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எல்லாரும் ந நலமா ஆரோக்கியத்தோடு தான் போகிறாங்க வராங்க. அவங்க கேட்குற வேண்டுதலெல்லாம் இங்கே கிடைக்கிது. அந்தோணியார் பெரிய அற்புதங்களை செய்கிறார்.
என் பேர் ரோஸ்மேரி. நான் மேரேஜ் ஆகி பெங்களூரு என் ஊர். அங்கேருந்து நான் இங்கே வந்திருக்கேன். நான் இந்த சர்ச்சுக்கு நிறையா தடவை வந்திருக்கேன். இந்த சர்ச்சில் அந்தோனியார் சர்ச்சு ரொம்ப அற்புதமான சர்ச்சு. என்ன அந்தோனியார்கிட்ட வந்து வேண்டி ஜெபம் பண்ணினாலும் உடனே நடக்கும், அது கிடைக்கும். இங்கே ப்ரேயரு மாசு எல்லாமே நல்லா இருக்கும். பட் அதே மாதிரி குட் ஃப்ரைடேவும் வந்து மிக சிறப்பாக செய்யறாங்க. எல்லாமே நல்லா இருக்குது. ஆண்டவருக்கே புகழ்.
என் பேர் அனிதா. நான் புளியகுளம் பங்கு, இந்த பங்கு தான். புனித அந்தோனியார் திரு திருத்தலம் பார்த்தீங்கன்னா மிக சக்தி வாய்ந்த அஹ், திருத்தலமாக இருக்குது. அந்தோனியார் வந்து நிறைய புதுமைகள் செஞ்சிருக்காரு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டங்களை நம்ம பார்க்கலாம் புனித வெள்ளியின் சிறப்பா. இந்த புனித வெள்ளியின் சிலுவை பாதைகள் வந்து சிலுவை பாதையின் பாடுகள் வந்து தியானத்தை குறித்து, கடவுளுடைய பாடுகளை குறித்து நிறைய தியானங்கள் நம்ம இது பண்ணணும். அதன்படியே வந்துட்டு நிறைய நம்மளுக்கு வந்து ஜெபங்கள், வழிபாடுகள் வந்து இங்க நல்லா நிறைய வழிபாடுகள் நிறைய இது நிறைய செஞ்சோம்னா நம்மளுக்கு அற்புதங்கள் நிறைய இங்க நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கும் நிறைய புதுமைகள் நடக்கும் என்று விசுவாசத்தோடு நம்ம வந்துட்டு ப்ரேயர் பண்ணா எல்லாமே இந்த திருத்தலத்துல நடக்கும். கடவுளுக்கு நன்றி.
என்னோட ஹஸ்பண்ட் வந்து இந்த பங்கை சேர்ந்தவர். நான் திருச்சியில இருந்து வந்திருக்கேன். இங்க வந்து இந்த சிலுவை பாதை, இந்த வழிபாடுகள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அவருமே சின்ன வயசுல எல்லாம் அட்டன் பண்ணதை இதை பத்தி சொல்லியிருக்காரு. அதனால இந்த வருஷம் நாங்க இங்க இந்த வழிபாட்டுல கலந்துக்கலாம் அப்படின்னு திருச்சியில இருந்து வந்திருக்கோம். சிலுவை பாதை ரொம்ப சிறப்பா இருந்தது. எல்லாருடைய ஈடுபாடும் அவங்க பாடுற அந்த பாடல்களும் ரொம்ப அதுல ஒருங்கிணைச்சு அந்த சிலுவை பாதையோட நம்ம பக்தியா அதோட வந்து நம்ம ஆஹ், ஒருங்கிணைந்து போறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் ரொம்ப சிறப்பா இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப ஒரு அமைதியும் சந்தோஷமா இருந்தது இதுல அட்டன் பண்ணது. Thank you.
இன்னைக்கு புனித வெள்ளி புளியகுளம் அஹ், தேவாலயத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு சில மக்கள் கருத்துக்கள் என்ன சொல்றாங்கங்கிறது, இந்த புனித வெள்ளிய தியானத்தை பத்தியும் புனித வெள்ளியும் பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் கருத்து பத்தி நம்ம கேட்கலாம். ஆஹ் சொல்லுங்க ப்ரோ, எங்க இருந்து வந்திருக்கீங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் டேனியல். ஆஹ் நான் இங்கே போத்தனூர்லேருந்து சென்ட் ஜோசப் பங்குன்னு இருக்கு, அங்கே புனித சூசையப்பர் பங்குன்னு சொல்லுவோம். இன்னைக்கு வந்து நாங்கள் இங்கே வந்து புனித வெள்ளியை அனுசரிக்க ச- புனித அந்தோனியார் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன ஒருனா, இங்கே வந்து நான் இந்த கோயில் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம வேண்டுதல் வச்சா நிறைவேறுற மாதிரி ஆஹ் எல்லா கோயிலும் நடக்கும். இங்கே வந்து ரொம்ப ஸ்பெஷலாக அது இருக்குது. ஸோ இந்த புனித வெள்ளியை நாங்கள் அனுசரிக்க இங்கே வந்திருக்கோம். இந்த புனித வெள்ளின்றது என்னென்னா, நாங்கள் நாற்பது நாள் தியான அனு தியானம் கடைப்பிடிச்சி அப்புறம் இந்த நாற்பது நாள் எங்களோட இதுபடி இன்னைக்கு ஆண்டவர் வந்து இறக்குறார் சிலுவையில் அறையப்பட்டு, மூன்றாம் நாள் வந்து உயிர் தெழுறார், அது ஈஸ்டர். இதுக்கு வந்து நாங்கள் இங்கே அதை அனுசரிக்க வந்திருக்கோம். இங்கே வந்து அதே மாதிரி மக்களும் இங்கே இருக்க மக்களும் அதே மாதிரி அஹ், ரொம்ப ஒரு பயபக்தியோட இன்னைக்கு வந்து நாளாக அப்படி நாங்கள் அனுசரிச்சிருக்கோம். இன்னைக்கு ம- இன்னைக்கு ஈவினிங்கும் ப்ரேயர்ஸ் இருக்குது, நாளைக்கு இருக்குது. அதே மாதிரி சண்டேவும் தான் ஈஸ்டர் எங்களுக்கு. அஹ் அப்படிதான் இங்கே நடந்துட்டு இருக்குங்க.
இப்போ ஒரு சகோதரர் சொன்னாரு புனித வெள்ளியை பத்தியும் இந்த சர்ச்சோட சிறப்புகள் பத்தியும் சொன்னாரு. அடுத்த ஒரு புரோட்ட கேட்கலாம் நம்ம, அவர் என்ன சொல்றாரு, மக்கள் கருத்து என்னங்கிறது பார்க்கலாம். சொல்லுங்க ப்ரோ.
வணக்கம், என் பேர் ஜெரால்டு. நான் இதே பங்கை சேர்ந்தவன் தான். இந்த புனித வெள்ளிங்கிறது இயேசுனார் வந்து சிலுவையில் அரைஞ்சு அதில் கொல்ற நாள் வந்து புனித வெள்ளியை நாங்கள் அனுசரிக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த நாற்பதாம் நாளோட கடைசி துக்க நாள். அந்த நாற்பது நாள் ரொம்ப துக்கமாக இருந்து அந்த துக்கத்தை அனுசரித்து இந்த நாற்பதாம் நாள் இயேசுனார் இன்னைக்கு சிலுவையில் அறையப்பட்டு கொல்ற நாள் இன்னைக்கு. இதுக்கு அடுத்த மறுநாளுக்கு அடுத்த நாள் மூன்றாம் நாள் வந்து ஒரு உயிர்த்தெழுதல். அதாவது ஒரு கிறிஸ்தவத்தோட முக்கியமான இதே இயேசு இறந்து உயிர் தெழுகிறது தான் அந்த கிறிஸ்தவத்தோட முக்கியத்துவம். அதனால இந்த புனித வெள்ளிங்கிறது ரொம்ப ஒரு கிறிஸ்தவத்துல ஒரு முக்கியமான நாள். அதே மாதிரி ஈஸ்டருங்கிறதும் கிறிஸ்துவ கிறிஸ்துவ மதத்துல இது ஒரு முக்கியமான நாள். இந்த புனித வெள்ளிங்கிறது ரொம்ப எங்களுக்கு துக்கமான நாள். நாங்கள் அதாவது பெரும்பாலும் நாற்பது நாளும் ஒரு சிலர் காலையில் சாப்பிட மாட்டாங்க, ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை மட்டும் சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் டோட்டலாகவே இந்த புனித வெள்ளி அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு யாருமே காலையில் சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஒரு சந்தி இருந்து ஏ இயேசுனாரோட துக்கத்தை அனுசரித்து இன்னைக்கு சாயந்தரத்தில் அதோட சடங்குகள்லாம் நடக்கும். அந்த சடங்கெல்லாம் முடிஞ்சிட்டு மூன்றாம் நாள் வந்து நாங்கள் அதாவது உயிர்ப்பு திருவிழாக்காக நாங்கள் தயாராகும். நன்றி, வணக்கம்.
நன்றி ப்ரோ. நிறைய பேரோட மக்கள் கருத்துக்கள் நம்ம இந்த சர்ச்சில் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். நிறைய பேரு சொல்லிட்டு இருக்காங்க சர்ச்சில் நிறைய அற்புதங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. சிறப்பா இன்னைக்கு புனித வெள்ளி தியானம் வந்து சிறப்பா நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு அக்கா நம்ம பங்கை சேர்ந்தவங்க, அவங்க வந்து என்ன சொல்றாங்கங்கிறது பார்க்கலாம். அக்கா, நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மோசமேரி. என் பேர் மோசமேரிங்க. நான் இந்த பங்கு சேர்ந்தவ தான். ரொம்ப காலம் இங்கே நான் அனுதினமும் வந்துட்டு இருக்கிறோம். எங்கள் பங்குல வந்து புனித அந்தோனியார் கோயில் பங்கு தான். இந்த பங்குல வந்து நிறைய அற்புதங்கள் நடந்துட்டு இருக்குது. நம்புறவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானவர்களுக்கு நல்லா நட அற்புதங்கள் நடக்குது. எங்க பங்குல இருக்கிற பங்கு தந்தை இப்போ வந்திருக்கிற எங்களுக்கு மக்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. என்னென்ன மக்களுக்கு தேவையோ, ம வயசானவங்களுக்கு அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. பிற மதத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வர்றாங்க சார். அவங்களுக்கு நல்ல அற்புதங்கள் நடக்குது. அவங்களுக்காக நாங்களும் ஜெபிச்சுக்குவோம். எங்களுக்கு நடக்குதோ இல்லையோ, பிற மதத்தை சேர்ந்தவங்க நம்பிக்கையோட வர்றதை நாங்களும் நிறைய கண்கூட பார்க்கணும். வார வாரம் இந்த ஆலயத்துக்கு செவ்வாய்க்கிழமையில வர்றாங்க. இன்னைக்கு புனித வெள்ளி இல்லப்போ இந்த மூ இந்த இன்னைக்கு மூன்று மணிக்கு இயேசு உயிர் விட்ட இந்த நாள், அந்த நாளை வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து ரொம்ப துக்கமா இது அனுசரிக்கிறாங்க. பிரேயர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா இங்க வந்து நேற்று சாயந்தரத்துல இருந்து இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ப்ரேயர் நடந்துகிட்டே இருக்கும். அதுல ஏசோ பாப்பா பத்தி நிறைய பாட்டுகள், சோகமான பாட்டுகள் எல்லாம் பாடி அவங்களோட இத கஷ்டத்தை ஏசப்பா கிட்ட சொல்லி புரிஞ்சு நடந்துக்கிறாங்க.
இங்க வர்றவங்க வெறுங்கையோட போறது இல்லைங்க போறது இல்லைங்க சார். நிறைய அற்புதங்கள் நடக்குது. கடவுள் இந்த ஆலயத்தை நம்பி யார் வேணாலும் வரலாம். என்ன அவங்க கேட்குறாங்களோ, அவங்க குறைகளை என்ன சொல்றாங்களோ அந்த குறைகள் நிறைய நடக்குது. சரிங்களா? Thank you sir.
இன்னைக்கு குட் ஃப்ரைடே எப்படி ஃபீல் பண்றீங்க ப்ரோ?
இன்னைக்கு குட் குட் ஃப்ரைடே. இன்னைக்கு இது நம்ம என்ன உணர்த்துதுன்னா, கடவுள் நம்மளை எவ்வளோ அன்பு செய்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம உணர்த்துது. கடவுள் நம்ம மேல எவ்வளோ ஒரு இரக்கத்தை பொழிஞ்சிருக்காரு. தாம் மனித உருவா இந்த உலகத்துக்கு வந்து நமக்காக அவர் பாடுகள் பட்டு, நமக்காக அவர்கள் இரத்த வியர்வை வியர்த்து பல கொடுமைகளுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகி இன்னைக்கு அவர் நமக்காக மரித்து இருக்காரு அப்படிங்கிறத உணர்த்துது. அவர் நம்ம கிட்ட கேட்கறது கட தேடுங்கள் கொடுக்கப்படும் சொல்லிடுறாங்க. கடவுள் நம்மளை தேடி வந்திருக்காரு. அந்த தேடுதல் வந்து நம்மளை தேடி வந்தங்கிறத இவ்வளோ பெரிய பரிகார பலியாயிருக்காரு. அவர் உங்களை நேசிக்கிற மாதிரி மற்றவர்களையும் நேசின்னு சொல்றாரு. அவர் சொல்ற ஒவ்வொரு கருத்தும் சீர்திருத்த கருத்தாதான் இந்த உலகத்துக்கு அமைச்சிருக்கு. அவர் வந்து அன்பு மட்டும் அவர் சொல்லல, மற்றவர்கள் மேல இரக்கத்தையும் காட்டணுங்கிறதான் இதை வலியுறுத்தி புனித வெள்ளி சொல்லுது.
ப்ரோ, புனித வெள்ளியை பத்தி நல்லா அழகா சிறப்பா சொன்னீங்க. அடுத்து இந்த சர்ச்சோட சிறப்பு என்னன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
இது இந்த இது வந்து அருள் தலம், திருத்தலம் கிடையாது. அருள் தலத்துல பல பேருடைய விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டு கடவுளால பல பேர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. இது ஒரு புனித ஸ்தலமும் கூட. கோவை மாவட்டத்துல இருக்கிறதுலயே வந்து மிக பழமையான ஆலயமும் கூட புனித அந்தோனியார் புலியகுளம் ஆலயம். அதுங்காட்டி இங்க வந்து நம்பிக்கையா வேண்டிட்டு போனா நல்லது நடக்குங்கிறது கிறிஸ்துவ மக்களுடைய கருத்து மட்டும் இல்லை, பல தரப்பு மட்ட மதத்தை சார்ந்த மக்களுடைய கருத்தும் கூட. இங்க நம்ம நிறைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண்றோம். கடவுள் இங்க ஜீவிக்கிறாரு அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையும் நமக்கு காண்பித்துட்டு இருக்காரு.
நன்றி ப்ரோ. அடுத்து ரோசிங்கிற ஒரு பக்தர் வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த புனித வெள்ளியை பத்தியும் அதோட சிறப்புகள் பத்தியும் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் பிரைஸ் லார்ட். இன்னைக்கு வந்து புனித வெள்ளி, அதாவது ஆண்டவர் வந்து எங்களுக்காக பாடுபட்டு ஆஹ் மரித்த இந்த நாளை நாங்கள் நினைவு கூர்றோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆராதனை நடந்துட்டு இருக்கு, நற்கருணை ஆராதனை. இங்கே இருக்கிற எல்லாரும் வந்து இதில் கலந்துட்டு இருக்காங்க. கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, ஆஹ் ஹிந்துக்களும் முஸ்லிம்களும் வந்து இங்கே வந்து கலந்துட்டு இருக்காங்க. அஹ் வந்து இந்த இறையாசிரை பெற்றதுக்காக வந்திருக்காங்க. அனைவருக்கும் எங்களுடைய ஆழ் ஆஹ் ஆறுதலான ஜெபங்களை உரித்தாக்குகிறேன். நன்றி.
அடுத்து வசந்திங்கிற ஒரு சகோதரி வந்திருக்கிறாங்க குடும்பத்தோட. அவங்க வந்து புனித வெள்ளியை பத்தி அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னு மக்கள் கருத்துல என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம்.
புனிதவெளி இந்த அந்தோனியார் சர்ச் வந்து எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸான இது. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப அதிகமாக அற்புதம் செய்கிறவர். எங்களுக்கு என் புள்ள முடியாம ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்தா நாங்கள் விண்ணப்பம் போட்டு இந்த அந்தோனியார் சர்ச்சில் இப்போ ஆரோக்கியமா நல்லா இருக்கிறா. அவ நோய் டாக்டருங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறா. எனக்கு வந்து வீட்டுக்காரர் இல்லை, அவங்க மூணு கொ- குழந்தைங்கள வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இது பண்ணேன். ஆனா ஒவ்வொரு இதுக்கும் நான் வந்து இங்க அழுது நான் ஒவ்வொன்றும் கேட்பேன். அடுத்த அடுத்த நாளே எனக்கு ஏதோ ஒரு இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுக்குறாரு. அதனால ஒரு ரொம்ப அற்புதமான அந்தோனியார் சர்ச் இது. எங்களுக்கு தகப்பனா இருந்து அவர் எங்களை வழி நடத்துறாரு. அவர் செய்யற ஒவ்வொரு உதவிக்கும் நாங்க என்னைக்கும் கோடான கோடி நன்றி செலுத்திட்டு இருக்கோம்.
இந்த அந்தோணியார் திருத்தலம் சர்ச்சை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்தோனியார் திருத்தலன்றது ரொம்ப ஃபேமஸான சர்ச்சுங்க. இது ரொம்ப ஃபேமஸ். எங்க அம்மாவுக்கு எனக்கு ரொம்ப பழங்காலத்துல இருந்து எங்களுக்கு அவங்க உதவி செய்யறவர்.
ஆமா, நாங்க ரொம்ப நாள் நாங்க இ- இ- இங்கேயே வரோம்.
ஓ
அஹ் எ- எப்பவுமே நீ நாளைக்கு வரோம், இன்னைக்கு வரோம். ஏ- ஏசப்பா சர்ச்சில் நாங்க இ- இப்படி இ- இருக்க மாட்டோம். ஏசப்பாக்காக இது பண்ணதான் நாங்க இப்போ வரோம்.
நன்றி ஏசப்பா.
சொல்றீங்களா?
எங்க அந்தோனியார் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. அந்த அந்தோனியார் சர்ச்சு ரொம்ப எங்களுக்கு நிறைய அவர் தகப்பனா இருந்து பண்ணா ரொம்ப வந்து அற்புதம் செய்யறவர் இந்த சர்ச்சில்.
நன்றி. வணக்கம் ப்ரோ, நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்க பெயர் சொல்லுங்க.
என் நேம் கிறிஸ்டோபருங்க. நான் இதே பங்கை சேர்ந்தவன் தான், புலியகுளம் தான். இந்த பங்கு நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இந்த பங்குல தான்.
அஹ் இந்த அருள் தலத்தை பத்தியும் இன்னைக்கு நடந்தது இல்லைங்களா புனித வெள்ளி, அதோட சிறப்புகள் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த அருள் தலம் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஏகப்பட்ட அற்புதங்கள். இதுல வந்து கிறிஸ்துவர்கள் மட்டும் கிடையாது, எல்லா மதத்தை சார்ந்தவங்க, இந்துக்கள், முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து ரெகுலரா செவ்வாய்க்கிழமை இங்க ரொம்ப சிறப்பா இருக்கும். இங்க வந்து எல்லாருமே எல்லா விதமான ஆசீர்வாதம் பெற்று போறாங்க. ஏகப்பட்ட அற்புதங்கள் இங்க நடந்திருக்குது. அதனால மிகப்பெரிய அளவுல இங்க வரவேற்பு இருக்குது. குழந்தை இல்லாத பாக்கியம், வீடு கட்ட முடியாம சிரமப்பட்டவங்க, கடன்ல இருந்து எத்தனையோ பேர் வெளியே வந்தவங்க. ஏன்னா நான் கண்ணு முன்னாடி பார்த்துருக்கிறேன் இந்த சர்ச்சில். அந்த மாதிரி விபத்துல உள்ளாகி வந்து பார்த்துட்டீங்கன்னா இறக்குற தருவாயிலிருந்து வெளியே வந்த எத்தனையோ பேர்த்த இந்த சர்ச்சில் நம்ம பார்த்துருக்கோம். மிக அற்புதமான புனிதமான ஒரு ஸ்தலங்க இங்க.
நன்றி ப்ரோ. ப்ரோ வணக்கம் ப்ரோ, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜெய்சன் ஜோஷ்வா.
எங்கிருந்து வரீங்க ப்ரோ?
நான் இதே பாரிஷ் ரெட்ஃபீல்ட்ஸில் தான் இருக்கேன்.
இந்த சர்ச்சோட மகிமையை பத்தியும் அற்புதங்கள் பத்தியும் இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க புனித வெள்ளியில. இந்த புனித வெள்ளியில நீங்க பார்த்த சிறப்புகள், இந்த அருள்தலத்தை பத்தி உள்ள சிறப்புகள் கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆ வணக்கங்க. என் பேர் ஜெய்சன் ஜோஷ்வா. நான் இந்த இந்த பங்கில் ஒரு இருபது வருஷமாக இருக்கேன். எனக்கு இருபத்தோரு வயசாச்சு. நான் இங்கே இன்னைக்கு என்னென்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து புனித வெள்ளி. புனித வெள்ளி நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே க கடவுளாக இயேசு கிறிஸ்து இறந்த நாள். இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி அவரை கொடும் கொடுமையாக அடிச்சு அவரை வந்து ஆணையால கையில அடிச்சு அவரை வந்து சிலுவை தண்டனை கொடுத்திருந்தாங்க. அந்த காலத்துல சிலுவை தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான ஒரு தண்டனையா இருந்தது. பல பாவங்கள், ரொம்ப கேவலமான பாவங்கள் செய்தவர்களுக்கு இந்த தண்டனை கொடுப்பாங்க. கொடுத்து சிலுவையில் அடிச்சு அதுல அவமானப்படுத்திருக்காங்க. இந்த இந்த தண்டனை
இன்னைக்கு வழிபாடுகள் எல்லாம் எப்படி சிறப்பா நடந்ததா இல்ல வந்துட்டு எப்படிங்கறது அந்த கருத்து சொல்றீங்களா?
ஆ நம்ம இந்த இந்த கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா கத்தோலிக்க திருஅவை சர்ச்சில் பாத்தீங்கன்னா பெரிய சர்ச்சு நம்ம பங்கு தான். ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்கள் பக்கம் நம்ம கோயில் இருக்கு. பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே ஒரே ஒரு சிலுவை பாதை ஒரு பக்தி முயற்சி நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த கோயில் நிரம்ப, இந்த ரோடு முழுக்க நிரம்புற அளவுக்கு ஒரு மூவாயிரக்கணக்கான மக்கள் பக்கம் இருந்திருந்தாங்க. நிற்க கூட இடம் இல்லாமல் இருந்தது. அவ்வளோ பக்தியா இன்னைக்கு வந்து நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஆஹ் இயேசுநாதர் பட்ட துன்பங்கள் அனைத்தும் இன்னைக்கு வந்து சித்தரிக்கப்பட்டது, அது நிறைவு கூறப்பட்டது. முடிச்சுட்டு இன்னைக்கு இந்த நேரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி முதல் ஆஹ் மூணு மணி வரை வந்து பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் வந்து ரொம்ப கொடுமையான வேதனை அனுபவித்த நேரம். மூணு மணி அளவில் அவர் உயிர் இழந்தார். அந்த அவர் இறக்குற அன்னைக்கு மூணு மணிக்கு உயிரிழந்தார். அதனால நம்ம அமைதியாக நம்ம ஆராதனையானது நடைபெற்று கொண்டிருக்குது. ஆஹ் திரு இருதய அந்த இயேசுவின் திருவுடலானது மாற்றப்பட்டது. அந்த மாற்றப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக தியானங்கள். இப்ப பார்த்தீங்கன்னா அன்பியம் அன்பியம் இப்போ ஒரே ஆள் வந்து ஃபுல்லா இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேரா உட்காந்து தியானம் பண்ணுவாங்க.
இந்த சர்ச்சோட சிறப்பு என்னன்னு சொல்லுங்க ப்ரோ.
இந்த சர்ச்சோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலமானது புனித அந்தோனியார் திருத்தலம் சொல்லுவாங்க. அந்தோனியாருக்கு வந்து பதிமூணு மிராக்கிள், மிராக்கிள்னா அதிசயங்கள் செய்தவர். அதே பதிமூணு அதிசயங்கள் நீங்கள் இங்க என்ன வந்து நீங்க எடுத்து வச்சு இந்த மாதிரி நடக்கணும், இந்த காரியம் நடக்கணும், இந்த மாதிரி வரம் வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டு இங்க பதிமூணு வாரம் ஒரு சிலவங்க வைப்பாங்க. பதிமூணு வாரத்துக்கு முன்னாலே உங்களுக்கு நிறைய அற்புதங்கள், அதிசயங்கள், உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுகிறது.
நன்றி ப்ரோ. வணக்கங்கம்மா, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
இப்படி பார்த்து சொல்லு. என் பேர் இளமதியம்மா.
எங்கிருந்து வரீங்க?
இங்கே புளியகுளத்துல இருந்து வரோம். அங்கே ஆறுமுகம் அந்த ஃபைவ் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லங்க, அங்கேருந்து வரோம்.
சரிங்கம்மா, இன்னைக்கு புனித வெள்ளி இல்லைங்களா?
சொல்லுங்க.
அந்த புனித வெள்ளியை பத்தியும் அதோட சிறப்புகள் பத்தியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
புனித பள்ளி வந்து இயேசுநாதர் வந்து இறந்ததுன்னா இந்த நாளை வந்து மக்கள் எல்லாரும் இந்துக்கள்ல இருந்து இப்போ கிறிஸ்டின்ஸ் இருந்து எல்லா மக்களும் ஒரு அந்த நாளை வந்து ஒரு புனிதமாக எல்லாம் சே கொண்டாடுறாங்க. அந்த இதில் வந்து நல்ல ஒரு ம அந்த ஒரு நல்ல நாளாக இது அமையுது. மக்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நல்லதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. அதனால நாங்கள் வர்றோங்க, ஒரு இருபது வருஷமாகவே வந்துட்டுருக்கோம்.
இந்த சர்ச்சை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
சர்ச்சில் வந்து எல்லா மக்களும் வந்து சர்ச்சுக்குள்ளே வர்றாங்க மேடம். வந்து நல்லா வேண்டுறாங்க, வேண்டுதல் நடத்துகிறாங்க. அதான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கிது. அதனால மேலும் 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 ஜனங்க மக்கள் வந்து நல்லா அந்த ஆராதனை ஆராதிச்சுட்டு போகிறாங்க.
நன்றிங்கம்மா, நல்லா சொன்னீங்க, நன்றி.
அடுத்து நம்ம பார்க்க போறது அறுபத்தாறாவது வார்டு முனியம்மாள் கவுன்சிலர். அவங்க அவங்க வந்து இந்த புனித வெள்ளியோட சிறப்புகள் பத்தி, அது அற்புதங்கள் பத்தியும் என்ன சொல்றாங்கங்கிறது பார்க்கலாம். அக்கா சொல்லுங்கக்கா.
அனைவருக் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கங்க.
இப்போ வந்து எல்லோருக்கும் எல்லாம் ந- கிடைத்திடும் வகையில் நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் கொங்கு மண்டலமாம் நம் கோவை மாநகரத்தில் எழுந்தருளியுள்ள நம்ம புனித அந்தோனியார் ஆலயம் இன்று வந்து ஒரு விசேஷமான நாள். இந்த புனித வெள்ளியையொட்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே பயனடைகிறாங்க. அதுலேயும் நானும் ஒருத்தி. இங்கே இருக்கிற எல்லை மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற எல்லா ஊர் மக்களுக்கும் நம்ம ஆலயத்தில் வந்து நினைத்ததை முடித்து ஒரு நற்செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கிறாரு. அதையொட்டி இந்த கோவில் வந்து பல ரெண்டாயிரம் இரநூறு வருஷம் ரெண்டாயிரம் இருக்குது. நான் இப்போ வந்து பத்து இருபது வருஷமாக இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போயிட்டுருக்கிறேன். நம்ம என்ன நினச்சாலும் அது நடத்துகிற செயல்படக்கூடிய நிலையில இருக்குது. அதனால் இந்த ஊர் பெருமையும் எங்கள் ஆலயத்துக்கு முதல் முறையாகவும் இல்லாமல் பல ஆண்டு காலமாக செயல்பட்டு வருது. இதை நாங்கள் வந்து பெருமையாக சொல்கிறோம். எங்கள் ஆலயத்துக்கு வந்து பாருங்கள். எங்கள் புனித அந்தோணியாரை வேண்டினீங்கன்னா நினைத்ததை நடத்தி முடிப்பார்.
ஆஹ் இவ்வளோ உறுதியா நீங்க சொல்றீங்க. உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள், அதிசயங்கள் ஏதாவது அஹ், ஆலயத்தின் மூலியமா உங்களுக்கு ஏதாவது கடவுள் மூலியமா ஏதாவது நடந்திருக்கா அந்தோனியார் திருத்தலத்துல? அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நிச்சய நிச்சயமாக நடந்திருக்குது. அதாவது ஒரு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், குடும்ப கஷ்டம் இருக்கலாம், பிள்ளைகளுக்கு ஏதோ என்ன மன கஷ்டம் இருந்தாலும் உடனடியாக இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு கோரிக்கை மாதிரி வச்சு வாரம் தவறாமல் வந்து அந்த பே ப்ரேயர் அட்டன் பண்ணிட்டு போனால் உடனடியாக அது தீர்வு, அதாவது ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட்டு வந்தும் கூட சாத்தியம் அடைஞ்சிருக்குது. அதை என் கண்ணோட நான் பார்த்துருக்குறேன். எங்கள் பக்கத்து வீட்டில் அனைவருக்குமே அது நடந்திருக்குது. அற்புதம் நடந்திருக்குது. இந்த அற்புதத்தை வந்து நாங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட வெளிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து எல்லா ஊர் மக்களுக்கும் சென்றடையணும். அந்த ஆலயத்தினோட பெருமை வந்து இன்னும் மென்மேலும் உயரணும். அதற்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்கள் சார்பில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா சொன்னாங்க இந்த சகோதரி. அவங்க சர்ச்சோட சிறப்புகள் பத்தியும், புனித வெள்ளியோட சிறப்புகள் பத்தியும், ஆலயத்தோட சிறப்புகள் பத்தியும், அவங்களுக்கு நடந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் பத்தியும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப நன்றிங்கக்கா.
மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக சிறப்பு செய்தியாளர் அனிதாவுடன் சிறப்பு ஒளிப்பதிவுடன் தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.